Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். 1 பேதுரு 4வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இயேசுவின் நாமத்திலே நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. ஆகையினாலே என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வரும் பொழுது அவரை நம்புகிற, அவரை நேசிக்கிற, அவரை தெய்வம் என்று நம்பி ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிற அத்தனை பேரையும் ஆண்டவர் தம்மோடு கூட அழைத்து கொண்டு செல்ல இருக்கிறார். அவர் தான் இருக்கிற இடத்திலே உங்களையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அதோடு மாத்திரமல்ல, இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நாட்களிலே தெளிந்த சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். இந்த உலகத்திற்கு அடுத்த காரியங்களை குறித்தே நாம் கவலைப்பட்டு என்னத்தை உண்போம், என்னத்தை செய்வோம், எப்படி வாழ்வோம், இப்படி பலவிதமான உலக காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கலங்கி நின்று கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபத்துல 12வது அதிகாரம் 3வது வசனத்துல நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படி தெளிந்த எண்ணமுள்ளவர்களாய் எண்ண வேண்டும். தெளிந்த எண்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம உலகத்திற்கடுத்த அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்மை உருவாக்கின ஆண்டவர் நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் தருவார். நிச்சயமாக இந்த பூமியிலே நமக்கு தேவைப்படுகிற நம்மை உருவாக்கினவர் அவர். நிச்சயமாக நாம் தெளிந்த சிந்தையோடு கூட இருக்க வேண்டும். அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். அவர் நமக்கு நன்மையானவைகளை தருவார், அன்றன்று உள்ள ஆகாரத்தை தருவார், நம்மை ஆசிர்வதித்து நம்மை சுகப்படுத்தி பலப்படுத்தி நடத்துவார் என்று நீங்கள் நம்பிக்கையுடையவர்களாய் தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய் இருங்க. அதற்கு அடுத்தாற்போடி நீங்க பார்க்க வேண்டிய ஒரு காரியம், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இந்த பூமியிலையும் கர்த்தர் அவரை நம்புகிற பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். அடுத்த காரியமாய் நாம் கவனிக்கிற வேண்டிய விஷயம், இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அந்த வருகையிலும் நீங்கள் காணப்படும்படி கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து இதெல்லாம் இந்த வாழ்க்கை தேவன் தந்திருக்கிற கிருபை என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருங்கள், அதையே யோசித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தெளிந்த சிந்தை உள்ளவர்களாக இருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே பலவிதமான குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள், தேவைகள் மிகுதியான உலகத்துல இருக்கும் பொழுது உருவாக்கின தேவனாகிய கர்த்தர் என்னை நேர்த்தியாய் நடத்துவார் என்கிற ஒரு தெளிவான சிந்தை எப்பொழுதும் பிள்ளைகளுக்குள் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அதை அடுத்தாற்போல் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிகவும் சமீபமாயிருக்கிறது. அந்த வருகையிலே நானும் காணப்பட வேண்டும், இயேசு இருக்கிற இடத்திற்கு நானும் போய் சேர வேண்டும் என்கிற சிந்தையோடு இந்த உலகத்திலே அத்தனை அசுத்தமான காரியங்களை விட்டுவிட்டு, உலகத்திற்கு அடுத்த காரியங்களை விட்டுவிட்டு ஆண்டவரை பின்பற்றி வருவதற்கு பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை வாழ்த்தி ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தெளிந்த சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். God bless you.